Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய பலாபலன்கள். முதலில் மாசி மாதத்துக்குரிய கிரக அடைவுகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி நிலக்காரகன் சகோதரருக்கு காரக கிரகமான செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறது. மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி எப்போ? மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி நான்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. அதே போல ஞானக்காரகனான கேது பகவான் கன்னிமனையிலும் போகக்காரகனான ராகு பகவான் மீனத்தில் இந்த மாதம் வீட்டிருக்க போறாங்க. குழந்தை காரகன் தன காரகனான குரு பகவான் ரிஷபமனையில் வீட்டிருக்க, அரசு அதிகாரம் தந்தைக்கு காரக கிரகமான சூரிய பகவான் கும்பமனையில் இந்த மாதம் வீட்டிலிருந்து பலன்களை கொடுக்க போகிறார். தொழில்காரகன் கர்மகாரகன் ஆயுள் காரகனான சனி பகவான் கும்பமனையில ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக அமர்ந்து பலனை கொடுக்க போகிறது. சொகுசுக்கு காரகன் களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக மீனமனையில் அமர்ந்திருக்கு. ஆனால் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மாசி பதினெட்டு ரெண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானானது கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறது இந்த மாசி மாதம் பதினைந்தாம் தேதி. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதம் தன்னுடைய அதாவது தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், திருமண பாக்கியம் அமையுமா, பொருளாதாரத்தில் ஏதாவது அதாவது கடன் விஷயம், எதிர்ப்பு விஷயங்கள் இருக்குது, வெளிநாட்டு யோகம் உண்டா, இதே மாதிரி இந்த மாதிரியான பலன்களை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான தொழில் அமையும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயம், அது குறிப்பாக வேலை, தொழில், வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலும், விரயாதிபதியாக இருக்கக்கூடிய அதாவது பனிரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்ப பத்து பனிரெண்டாம் அதிபதிகள் என்ன இருக்கு, மாறி உட்கார்ந்துருக்கு, பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு. அப்ப நிச்சயமாக இந்த மாசி மாதம் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஏன்னா பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடமான வளர்ச்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ இரண்டு மாபெரும் பொருளாதார கிரகங்கள் என்று சொல்லக்கூடியவர் பத்து பனிரெண்டாம் இடத்துல கனெக்டிவிட்டி இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுடைய தொழில் ரீதியாக நிச்சயமாக ஏற்படுத்திய தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்போ ஒரு சில மிதுனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட அந்த வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன் நான் இதை செய்யக்கூடாது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஏன் செய்யக்கூடாது, ஸோ இதில் செய்யலாம் அதில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை நிச்சயமாக கொடுக்கும். ஏற்கனவே ஒரு தொழிலில் இருக்கின்றவர்களுக்கும் கூட இந்த மாதம் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அமையும். பெரியோர்களினுடைய துணைங்கிறது இருக்கும். உங்களை விட பெரியவர்களினுடைய நட்புணர்வுங்கிறது நிச்சயமாக இருக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் யாரெல்லாம் ஒரு பதவிக்கு போகணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய தலைமை பண்பு கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். ஏன்னா சுக்கிரன் உச்ச பலத்தோட உட்கார்ந்திருக்கார் இங்க பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல. கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு ஆளுமை பண்பு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு கௌரவம் நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்லா இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். திடீரென்று ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சிலர் தான் நினைத்தது மாதிரி ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பம் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். ஏற்கனவே இங்க இருக்கிற நான் அடுத்த ஒரு மாநிலத்துக்கு போகணும் அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், அந்நிய மதத்தினரோடு கலந்து ஆலோசனை பண்ணக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு டிரான்ஸ்ஃபருங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் இந்த மிதுனராசி அன்பர்கள். சரி, திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமாக அதுக்குண்டான அமைப்பு சிறப்பு பெறுகிறதுன்னு சொல்லுவேன். ஏழுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த சுக்கிரன் குருவினுடைய வீட்டில் இருக்கிறனாலையும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறனாலையும் களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக திருமண வாய்ப்புகள், திருமணம் வரன்கள் அமையக்கூடிய தன்மைகள், தன்னுடைய ஆசைக்கு அதாவது தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன் அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாசி மாதம் சிறப்பு பெறும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு.
அதே சமயத்தில் கூட்டு தொழில் செய்யக்கூடிய தன்மை இது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இது வரைக்கும் நாம் வேலை பார்த்தது போகும், ஏன்னா சொந்தமாகவே ஒரு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ண உணர்வு நிச்சயமாக ஏற்பட்டே தீரும். அதில் மாற்று கருத்து கிடையாது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா? அப்போ எட்டாம் இடம் என்பது என்ன? தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மை. எட்டாம் இடம் என்பது ஒரு சில வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் இந்த எட்டாம் இடம்தான். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது. குரு ஆறு எட்டு பனிரெண்டோட கனெக்ட் ஆகிறார். ஆறு எட்டு பனிரெண்டு கனெக்ட் ஆகும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஷேர் மார்க்கெட்டில் கூட திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் மிதுன ராசினருக்கு உண்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவானையும் நம்ம சொல்லணும். அப்போ தந்தையின் மூலமாக பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன்னா தந்தை காரக கிரகமும் அங்கேயே இருக்கு, உங்க ராசி அதிபதியும் அங்கேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ ஒரு நல்ல பாக்கியத்தை கொடுத்தே தீரணும். ஸோ என்ன பாக்கியத்தை கொடுப்பேன்? குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்கள் நிச்சயமாக இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு வாழ்நாளையில் ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கல, ஒரு சுகமாக வாங்கணும், நான் இப்படி இருக்கணும், என்ன மாதிரி ஒரு ஆசைப்பட்டிருந்தீங்களவா, ஒரு நல்ல வரன், ஒரு திருமணம் அமையணும், ஒரு ஹாப்பியாக இருக்கணும், வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி மகிழணும், நான் ஆசைப்பட்ட நெடுநாட்களாக இதைத்தான் நினச்சேன், ஒரு வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும் அப்படி நினைத்து கொண்டிருப்பீர்கள்வா, அந்த எண்ணம் ஈடேறக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக இந்த மிதுனராசினருக்கு ஏற்படுத்தும். களத்திர காரக கிரகம் என்று சொல்லக்கூடியவனும் வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன? வீடு வண்டி வாகனத்து அந்த ஸ்தானம் கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த ரெண்டுமே கனெக்ட் ஆகிட்டு இருக்கின்ற நாளையும் அந்த குருவினுடைய பார்வை நான்காம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால உங்க ஆசைகள் நிறைவேறும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டி விட்டு வாடகைக்கு விட்டால் எனக்கு வருமானம் கிடைக்கும், ஸோ அந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களையும் இந்த மாதம் கொடுக்கும். ஏன் நம்ம வீடு கட்டி வாடகைக்கு விடக்கூடாது, அதனால் ஒரு வருமானம், நிரந்தர வருமானம் நமக்கு கிடைக்கும் அல்லவா? ஸோ அந்த எண்ண ஓட்டங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த மிதுன ராசினருக்கு அமையும். தந்தை தாய் தந்தை நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, தாயின் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் அனுகூலங்கள், தாய் தந்தை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள், தாய் தந்தையரோட கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட நம்முடைய தாய் தந்தையர் தானே அப்படி என்று ஒரு நினைத்து இருந்து அவர்களோடு போய் கலந்து ஆலோசிக்கக்கூடிய தன்மை, கருத்து வேறுபாட்டால் பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். கடன் கொடுக்கும். கடன் உண்டு, வண்டி கடன் அல்லது வாகன கடன், ஏதோ ஒரு கடன் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. ஆனால் கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைத்து விடலாம் என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமும் இந்த மாதம்தான். அப்போ கடனும் கொடுக்கும், கடனை அடைத்து விடலாம் என்கின்ற எண்ணத்தையும் கொடுக்கும். கடன் மூலமாக சில அனுகூல ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். ஹெல்த் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம். ஏன்னா குரு பன்னெண்டில் இருக்கார். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரியான ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஆறாம் அதிபதி உங்கள் ராசியிலே போய் உட்கார்ந்துருக்கார். அப்போது நோயை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அது செவ்வாய். அந்த செவ்வாய் போய் உங்கள் ராசிலே உட்கார்ந்துருக்கார். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த ஹெல்த்தில் ஒரு ட்ரபிள் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸாவது கொடுத்தே தீரும். அப்போது ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது இந்த மாதம் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பொருளாதாரத்தில் எந்த ஒரு சிக்கலும் வரப்போவதில்லை. பொருளாதார கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குரு பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்தோடு இருக்கிறதுனால பொருளாதாரம் உயர்வை தரக்கூடிய, லாபம் அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய அதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குழந்தைகளுடைய படிப்பு கேட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். குழந்தைகள் படிப்புக்கு காரகிரகமான புதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதும் குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறதும் படிப்புக்கு எந்த தொந்தரவும் இல்லை. நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய எண்ணம், உங்கள் சிந்தனைகள் நேர்கோட்டில் இருக்கும். படிப்பில் தான் இந்த மாதம் இருக்கும். இதை அச்சீவ் பண்ணணும், இதை சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாசி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் நிச்சயமாக நீங்கள் விரதம் இருந்து உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் பெருமாளை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் மன கஷ்டங்கள் எதெல்லாம் சாதிக்க முடியலையோ, எதெல்லாம் சங்கடத்துக்கு உள்ளானீங்களோ அதையெல்லாம் நிச்சயம் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன், ஒரு லைஃப் ப்ரெடிக்ஷன் எடுத்துக்கணும். சொந்த தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குது, அதுக்கான கொடுப்பினை இருக்கா? எப்போ நான் சொந்த தொழிலை செய்யலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம், எப்போ திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகள்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்கின்ற விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டன் மற்றும் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.